அனைவருக்கும் வணக்கம். சில மாத இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அன்பர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, இன்றைக்கு பௌர்ணமி தினம். பொதுவாக இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் எப்படி இரவு நேரங்களிலே இருந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சில செய்திகளை நான் உங்களுக்கு எடுத்து கூற விரும்புகிறேன். இந்த பௌர்ணமி நாள் என்பது மிகவும் சிறந்த நாள், நல்ல நாள். இதனுடைய சிறப்பை கருதி பல பேர் பௌர்ணமி விரதத்தை கூட மேற்கொள்ளுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி நாளிலே நாம் சற்று கவனமாக இரவு நேரத்திலே நடந்து கொள்ள வேண்டும். அது ஏன் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவிலே நான் கூறப்போகிறேன். இந்த பௌர்ணமி நாளில் பவனி வரும் முனீஸ்வரன்கள் என்ற தலைப்பிலே தான் இன்றைக்கு நான் சில செய்திகளை கூறப்போகிறேன். முனீஸ்வரன் இந்த பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த முனீஸ்வரன் என்பது அந்த பேய் வகைகளுள் ஒன்று. பேய் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் சர்ச்சைகளும் விவாதங்களும் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் மீறி தற்போது இருக்கின்ற உலகத்தினர் பேய் உண்டு என்று நம்பி அந்த பேய்கள் செய்யும் அட்டகாசங்களை அல்லது நன்மைகளை பரவலாக நமது இந்த டெலிவிஷன்கள், டிவிகள் போன்றவற்றிலே எல்லாம் தொடர்களாக காட்டிக்கொண்டு வருகிறார்கள். ஆகையினாலே அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி நாளில் இந்த முனீஸ்வரன்கள் என்ற பேய் எவ்வாறு மனிதனுக்கு நன்மையை தரும் அல்லது தீமையை தரும் என்பதை பற்றி நான் இன்றைக்கு கூறப்போகிறேன். இது வாழ்க்கைக்கு சம்பந்தமான சில முக்கிய கருத்துகள் கூறப்பட்டுள்ளதனாலே இதை அனைவரும் கேட்டு வழிநடக்க வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பௌர்ணமி நாட்களில் முனீஸ்வரன்கள் என்ற பேய் மிகவும் மகிழ்ச்சியோடு தாங்கள் இருக்கின்ற இடத்திலே இருந்து வெளியே வந்து ஆங்காங்கே உலாவிக் கொண்டிருக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது.
அதாவது மனிதனுடைய ஆத்மாவானது அந்த உடலை விட்டு பிரிந்து விடுகின்ற பொழுது சில ஆத்மாக்கள் நேராக நம்முடைய பூமி பகுதிக்கு மேலே இருக்கின்ற போர்லோகம் என்ற மூதாதையர்கள் லோகத்திற்கு சென்றுவிடும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் சில துர் ஆத்மாக்கள் அந்த மூதாதையர்களுடைய உலகத்திற்கு போகாமல், போர்லோகத்திற்கு செல்லாமல், அவைகளுடைய ஆசைகளெல்லாம் முழுமையாக இந்த பிறவியிலே நிறைவேற்றப்படாததனாலே ஆங்காங்கே இந்த பூமியின் பரப்பிலேயும் அல்லது வானவெளியிலேயும் எல்லாம் தங்களுடைய அந்த சூட்சும சரீரம் என்ற ஒரு சரீரத்தோடு ஆங்காங்கே உலவிக் கொண்டிருக்கும். அதாவது மனிதனுடைய உடலை விட்டு பிரிந்து விடுகின்ற இந்த ஆன்மாவானது யாதனா சரீரம் என்ற ஒரு சரீரத்தை பெறுகிறது. இந்த பூத உடல் நமக்கு கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் அந்த சூட்சும சரீரம் என்கின்ற சூட்சும உடல் நம்முடைய கண்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும் கூட இந்த ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், அதாவது இந்த பூத உடல், மறைவான உடல் என்று இருக்கின்றன. இந்த சூட்சும வடிவத்தோடு இந்த பூமியின் மேற்பரப்பிலே இருக்கின்ற சில அடர்ந்த காடுகள், அந்தந்த காடுகளிலே இருக்கின்ற ஏதாவது ஒரு மரம், குறிப்பாக வேலமரம், ஆலமரம், புங்க மரம் போன்றவற்றிலே சில பேய்கள் எல்லாம் தஞ்சமடைந்துவிடும். அல்லது ஏதாவது ஓர் நீர்நிலையிலே தங்கி அவை பதுங்கி வாழ்ந்து கொண்டு இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற இந்த பலவகை பேய்களுள் முனீஸ்வரன் என்பது மனிதனுக்கு சற்று நன்மையை தரக்கூடிய பேயாகத்தான் கருதப்படுகிறது. ஆகையினாலே பண்டை காலத்திலே இப்பொழுதும் கூட சிற்றூர்களிலே முனீஸ்வரனுக்கு பொங்கல் இடுவது என்ற ஒரு வழக்கம் நம்மிடையே இருக்கிறது. சில பேர் இந்த முனீஸ்வரனை தங்களுடைய குலதெய்வமாக கொண்டு அந்த முனீஸ்வரனுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளிலே பொங்கலிட்டு வழிபடுவதை கூட வழக்கமாக வைத்திருந்தார்கள். இன்றைக்கும் கூட குக்கிராமங்களிலே அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை நாம் பார்க்க முடியும். ஆக இந்த முனீஸ்வரன்கள் என்ற பேய் மட்டும் அது பாட்டிற்கு ஓரிடத்திலே இருந்து கொண்டிருக்கும். பௌர்ணமி நிலவிலே அவையெல்லாம் என்ன செய்யும்? மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த நில உலகத்திலே இருக்கின்ற தான் அனுபவிக்காமல் விட்டு சென்ற அந்த சில இன்பங்களை எல்லாம் அடைய வேண்டும், பார்க்க வேண்டும் என்பதற்காக உலவிக் கொண்டு வரும். அவ்வாறு உலவிக் கொண்டு வருகிற பொழுது யாரும் அந்த முனீஸ்வரன்களை எதிர்பட்டு விடக்கூடாது. அதாவது அவர்கள் சென்று கொண்டு இருக்கிறது என்றால் குறுக்கே வந்து விடக்கூடாது. அப்படி வருகின்றவர்களை அது அறைந்து விடும் என்று சொல்லுவார்கள். அதாவது அதனாலே தாக்கப்படுவார்கள். பின்னாலே அவர்களுக்கு அந்த காய்ச்சல் போன்றவையெல்லாம் வந்து உடல் மெலிந்து மிகவும் துன்பப்படுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த முனீஸ்வரன் என்ற பேய்கள் எல்லாம் குறுக்கே, அதாவது உலா வருகின்ற பொழுது, பவனி வருகிற பொழுது அவற்றின் குறுக்கே செல்லாமல் ஒதுங்கி இருந்து அவற்றிற்கு வழிவிட்டு விட்டு நாம் சும்மா நின்று கொண்டிருந்தால் நிச்சயமாக நமக்கு எந்த துன்பமும் ஏற்படாது. இது அனுபவபூர்வமாக நான் இளம் வயதிலே அறிந்த ஒரு உண்மை. 1965 முதல் 68, 69ஆம் ஆண்டு வரையிலே நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது சில நாள் விடுமுறை வந்தது. அந்த விடுமுறை நாளிலே நானும் என்னுடைய அண்ணன் முறையினராகிய ஒருவரும் அந்த விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வர வேண்டும் என்று திரும்பி கொண்டிருந்தோம். அவ்வாறு திரும்பி வந்த நாங்கள் அங்கே பென்னாத்தூர் என்ற ஒரு சிறிய ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், அங்கேதான் இறங்க வேண்டும். இறங்கி கிட்டத்தட்ட ஒரு 2 அல்லது 3 கிலோமீட்டர் தூரங்கள் வரை கடந்து செல்ல வேண்டும். அதுதான் வழி. அப்போதைக்கு வேறு எந்த விதமான அந்த பயணமும் இல்லை, பயணமும் மேற்கொள்ள முடியாது. அவ்வாறு நானும் அவரும் வந்து கொண்டிருந்த பொழுது ஒரு தோப்பிற்கு உள்ளே நுழைந்து நாங்கள் அடுத்த பக்கத்திற்கு வந்து எங்களுடைய அந்த ஊரை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம். அப்படி இருவருமாக ஏதோ பேசிக்கொண்டு வந்தபொழுது திடீரென்று என்னுடன் வந்தவர், தம்பி நில் என்று என்னை பின்னாலே இழுத்து கொண்டார். அவ்வாறு இழுத்து கொண்டதனாலே நானும் பேசிக்கொண்டு வந்ததை நிறுத்திவிட்டு என்ன என்று கேட்டேன். அதோ பார் என்று ஒரு இடத்தை சுட்டி காட்டினார். அங்கே வெள்ளை விளேர் என்ற ஒரு உருவத்தோடு நமக்கு அந்த பூமிக்கும் வானத்திற்கும் என்று சொல்லுவார்களே, அந்த உயரத்திற்கு அந்த வெள்ளையான உருவமானது அப்படியே எழுந்து அது வரத் தொடங்கியது. அதை பார்த்துவிட்டு அவர் உடனே என்னை இழுத்து கொண்டு, சும்மா இரு, வேண்டுமானால் ஏதேனும் அந்த பக்தி பாடல்களை மனதிற்குள்ளே சொல், இல்லை என்றால் ஒதுங்கி வழி விட்டு விடு என்று என்னை இழுத்து கொண்டார். நானும் ஒரு சில அந்த ஆழ்வார் பாசுரங்களை முனகிக் கொண்டிருந்தேன். அவரும் அமைதியாக நின்றார். அவ்வாறு வெள்ளை விளையர் என்ற உருவத்தோடு அது அப்படியே சென்று ஓரிடத்திலே, அதாவது அந்த தோப்பினை கடந்து சென்று அங்கே ஒரு இடத்திலே தனியாக இருந்த ஒரு வேப்ப மரத்தை அடைந்து அங்கு சென்ற பிறகு நாங்கள் யாரும் பார்க்காதவாறு மறைந்து கொண்டது. ஆக இந்த ஒன்று என்னுடைய வாழ்க்கையிலே அனுபவபூர்வமாக நான் அனுபவித்தவை. இப்படி பலமுறை அந்த பகுதியிலே கேட்டபொழுது, பகல் நேரத்திலே சென்று கேட்டபொழுது, ஆமாம், நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக உயிர் பிழைத்து கொண்டீர்கள், அந்த தனிப்பட்ட மரத்திலே ஒரு முனீஸ்வரன் பேய் இருக்கிறது, அது நல்லது, யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் அதுவாக வந்து செய்யாது, ஆனால் அது வருகின்ற பொழுது குறுக்கே சென்றோ அல்லது அதை இழிவுபடுத்தாற்போல் பேசிக்கொண்டோ அல்லது அதை அடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டோ யாரேனும் சென்றால் அவர்கள் கதி அதோ கதிதான். அப்படியே அவர்களுக்கு என்ன மயக்கம் வந்து கீழே சுருண்டு விழுந்து விடுவார்கள். இப்படி பல பேர் அந்த முனீஸ்வர பேயினாலே தாக்கப்பட்டதை நாங்கள் பிற்காலத்திலே தெரிந்து கொண்டோம். ஆகையினாலே நாங்கள் யாரும் இரவு நேரத்திலே அந்த தோப்பின் பக்கமாகவோ அல்லது தனிப்பட்ட அந்த மரத்தின் பக்கமாகவோ செல்லுவது இல்லை. நீங்கள் உயிர் பிழைத்தது தெய்வாதீனம் என்று சொல்லி அந்த ஊர்க்காரர்கள் பகல் நேரத்திலே நாங்கள் இங்கிருந்து மீண்டும் சிதம்பரத்திற்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு ரயில் பிடிக்க சென்றபொழுது அங்கே சில பேரை நிறுத்தி விசாரித்த பொழுது இந்த செய்திகளை எல்லாம் சொன்னார்கள். ஆகையினால் இந்த முனீஸ்வரன்கள் என்ற பேய் மனிதனுக்கு நன்மையை தரக்கூடியதுதான். ஆகையினாலே தான் சில பேர் அதை என்ன செய்கிறார்கள், தங்களுடைய குலதெய்வமாக கூட வணங்கி வழிபட்டு கொண்டு வருகிறார்கள். இவையெல்லாம் நமது காலத்திலே இருந்த சில உண்மை செய்திகள். இவையெல்லாம் கட்டுக்கதைகள் என்று நினைத்தால் அது தவறு. ஏனென்றால் மனிதனுடைய உடல் வேறு, ஆன்மா வேறு. ஆன்மா உடலை விட்டு பிரிந்து செல்லுகின்ற பொழுது அந்த யாதனா சரீரம் என்ற சரீரத்தோடு சூட்சும உடலோடு அது ஆங்காங்கே அலைந்து திரிந்து கொண்டிருந்து அதனுடைய அபிலாஷைகள் எல்லாம் நிவர்த்தியான பிறகு ஒன்று அது மேலும் அந்த புவர்லோகம் எனப்படுகின்ற அந்த மூதாதையர்கள் லோகத்திற்கு சென்றுவிடும், அல்லது அந்த ஆத்மா புண்ணியம் செய்திருந்தால் அது சொர்க்கலோகத்தை அடையும் என்ற நம்முடைய அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு கட்டுப்பட்டதாக இந்த செய்தி இருப்பதை காணலாம். ஆகையினாலே நாம் பின்பற்றி வந்தவையெல்லாம் கண்மூடித்தனமானது என்று நினைக்க வேண்டாம். இதை தாங்கள் கருத்திலே எடுத்துக்கொண்டு ஏதேனும் பயணம் செல்லுகின்றவர்கள் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நேரிடுகின்ற பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோவினை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.